Parasarar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். இன்றைய ஜோதிட ரீதியான ஒரு உண்மை நிகழ்வை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன் நண்பர்களே. அதாவது உண்மை நிகழ்வுனா, இப்போ ஆண் பெண் திருமணம் பண்ணிட்டா அவங்களுக்குள்ள ஒரு காம நிலைப்பாடு, உறவு நிலை எப்படி இருக்கும் என்பது இந்த கிரகத்தை வைத்து பாவத்தை வைத்தும் எந்த மாதிரி இருந்தால் ஒரு சிறப்பு. ஏன்னா ஆண் பெண் உறவு என்றாலே ஒரு காம நிலையை குறிக்கக்கூடியது தான் திருமண உறவில். ஆனால் அது வந்து ஒரு புனிதமான ஒரு நிலைப்பாடு தான். அதை வந்து நம்ம வந்து தவறு சொல்வதோ அது வந்து இல்லாமல் போனால் அவங்கவுங்களுக்கு ஒரு மனக்கசப்பையும் மனதில் ஒரு திருப்தி இல்லாத நிலையும் உண்டாக்கிவிடும். ஏன்னா நம்மளோட சந்ததிகளை பெருக்கிறதுக்கு அந்த நிலைப்பாடு முக்கியமாகும். அப்போ ஒருவரின் ஜாதகத்தில் காமத்தை பற்றி சொல்லக்கூடிய நிலைப்பாடு எது அப்படின்னு பார்த்தா, எந்த பாவம் என்ன கிரகம் அப்படின்னு சொல்லும். ஏன்னா இருவர் ஜாதகத்தையும் நம் திருமண பொருத்தத்துக்கு இணைக்கும்போது இருவருக்கும் இந்த யோனி பொருத்தம் என்று பார்க்கும்போது அதுதான் வந்து அவங்களோட ஆண் பெண் இருவருக்கும் உள்ள யோனி நிலைங்கிறது ஆண் பெண் உறவை குறிக்கக்கூடிய தாம்பத்திய உறவை குறிக்கக்கூடிய நிலைப்பாடு. இவங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும், எந்த மாதிரி தன்மையை சொல்லும் அப்படின்னு காமத்தை பற்றி ஜோதிடம் சொல்லும் உண்மைகள்னு வச்சுங்களேன் இந்த நிலைப்பாடு. அப்போ இந்த நிலைப்பாட்டுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது அது இணைத்தால் நம்ம சிறப்பை தரும் என்பதற்கு ஒரு காமத்தை சொல்லக்கூடிய பாவம் எது, கிரகம் எதுன்னு பார்க்கும்போது, இப்போ கிரகம் ஒம்பது கிரகம்தான், அதில் மாற்றம் கிடையாது. இந்த ஒம்பது கோள்லேயே தான் அனைத்து நிலையும் ஒளிஞ்சிருக்குது. ஒரு ஒரு மனிதனோட ஒரு ஜாதகன் இந்த பிறப்பு எடுத்துட்டாவே இந்த ஒம்பது கோள்களும் அந்த ஜாதகரை வழிநடத்தும் என்பதுதான் உண்மையான நிலைப்பாடு. அப்போ இந்த கிரகங்கள் எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் அப்படிங்கிறத ஆண் பெண் இணைவுக்கு எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் அப்படின்னா, ஒருவரின் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு மூணாம் இடம்தான் காமத்தை சொல்லக்கூடிய ஒரு பாவம். காம போகத்தை, போக சக்தியை, காமத்தினோட போக சக்தியை விரிவுபடுத்தக்கூடிய தன்மை. அதாவது அந்த சக்தி இருக்குதா இல்லையா, அவங்களுக்குள்ள ஒரு காமத்தின் நிலை எப்படி இருக்கும், அந்த அந்த ஜாதகர் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அவங்களோட காம நிலை அந்த ஜாதகத்துக்கு ஒரு தன்மையை சொல்லக்கூடிய இடம் மூணாம் பாவம். இப்போ இந்த மூணாம் பாவம் தாங்க போக சுகம் என்று சொல்லக்கூடிய இடம். போக சுகம், போக சக்தியை விரிவுபடுத்தக்கூடிய இடம் மூணாம் பாவம். இந்த மூணாம் பாவம் தான் ஒரு இணைவு பாவம்னு சொல்லுவோம், சகோதர பாவம்னு கூட அந்த பாவத்தை எடுப்போம்னு வச்சுங்களேன். அப்போ இந்த மூணாம் பாவத்தில் எந்த மாதிரி ஒரு தன்மையை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா, அந்த மூணாம் பாவத்தில் ஆனால் கிரகத்திற்கு வந்து ஆண் கிரகம் பெண் கிரகம் அலிக்கிரகங்கிற ஒரு தன்மையெல்லாம் உண்டுன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த பாவத்திலாம் வந்து ஒரு அலிக்கிரகமாக இருக்கக்கூடியவர்கள், அதாவது மூணாம் பாவம் வந்து ஒரு ஜாதகத்தில் நீசம் ஆகக்கூடாது. நீசமானால் அவங்களுக்கு அந்த பாவத்தோட தன்மை வலு இழக்குது, அஸ்தங்கம் பெறக்கூடாது அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்போ இந்த பாவத்தோட கிரகம் எது இருந்தாலும் அந்த மூணாம் பாவம் ஒரு போக சக்தியை, ஆன்மீக சக்தியை ஒரு ஆ ஒரு ஜாதகருக்கு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அவங்களுக்கு வந்து காம உணர்வை தூண்டக்கூடிய இடமே மூணாம் பாவம் தான். அப்போ அந்த பாவத்தின் நிலை ஒரு நல்லா இருக்கணும், கெட்டு போகக்கூடாது. அதில் ஒரு சனி இருந்துட்டாவோ அவங்களுக்கு வந்து அந்த காமத்தின் மோகத்தின் தன்மை குறைச்சி கொடுத்துரும். கேது இருந்துட்டாலும் அவங்களுக்கு அந்த வே வேண்டா வெறுப்பு தன்மையை ஏற்படுத்தும். ராகு இருந்துட்டாலும் அவங்களுக்கு வந்து அதுவும் வந்து ஒரு போக சுகத்துக்கு ஒரு ஒரு திருப்தி நிலையை அடை அடைய முடியாதுன்னு வச்சு திருப்தியே இருக்காதுன்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்போ இந்த சனி ராகு கேதெல்லாம் இந்த மூணாம் பாவத்தில் இருப்பது ஒரு சிறப்பு இல்லை. அதேமாதிரி மூணாம் அதிபதியும் இந்த க கிரகத்தோட ஒரு சாரத்தில் இருப்பதும் ஒரு சிறப்பு இல்லை. அப்போ இவங்களுக்கு அந்த காமத்தின் ஒரு சக்தியை குறைத்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்பட்டுவிடும் ஜாதகத்தில். அப்போ மூணாம் இடத்தில் ஒரு குருவோ சுக்கிரனோ சந்திரனோ இவங்களோட பார்வை, சுப கிரகத்தோட ஒரு பார்வை இந்த இடத்துல இருப்பதும், அதே மாதிரி சூரியன்லாம் மூணில் இருந்தாலும் சூரியன் பாவக்கிரகமாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து காமத்தினோட அளவு அதிகரிக்கக்கூடும். செவ்வாய் இருந்தாலும் அவங்களுக்கு அதிகரிக்கக்கூடும். புதன் இருந்தாலும் அவங்களுக்கு அதிகரிக்கக்கூடும். அந்த இதெல்லாம் வந்துடும். ஆனால் இந்த சனி ராகு கேதுகள் மட்டும் இவங்க வந்து அந்த காமத்தின் அளவுகோலை வந்து குறைத்து காட்டக்கூடிய ஒரு தன்மை ஏற்பட்டுவிடும். ஏன்னா ஆண் பெண் இருவருக்கும் இந்த மூணாம் பாவம் காமத்தை சொல்லக்கூடிய ஒரு வீரியத்தை பலப்படுத்தக்கூடிய இடமாகும். அப்போ வீரியம் அங்கே பலமாக இருக்குதா பலவீனமாக இருக்குதா என்பதை உணரக்கூடிய தன்மையும் இந்த மூணாம் இடத்தை தான் ஜாதகத்தில் ஆண் பெண் ஜாதகத்தில் பார்க்க முடியும். அப்போ இது இந்த இடம் நல்லா இருக்கணும், சுபகிரகம் பார்வை இருக்கணும் அப்படின்னா சுபகிரகம்னா யார் அப்படின்னா இருக்கிறதுலே ஒரு சுபத்தன்மை உள்ள கிரகம் குரு பகவான், முதல் தரமான ஒரு சுபகிரகம், சுபக்கோள் சுக்கிரன் சந்திரன். இவங்கெல்லாம் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து போகசுகம் நல்லாயிருக்கும், காமத்தின் ஒரு நிலைப்பாடு ஒரு திருப்திகரமாக இருக்கும் என்ற ஒரு நிலைப்பாடு. அடுத்தது ஆண் பெண் இருவருக்கும் முக்கியமான ஒரு பாவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த காமத்தை சொல்லக்கூடிய பாவங்கள் என்று பார்க்கும்போது மூணாம் பாவம், ஏழாம் பாவம், பன்னெண்டாம் பாவம் அப்படிங்கிற ஒரு தன்மை. இந்த அடுத்தது ஏழாம் பாவத்தில் வந்து கலஸ்தர பாவம்னு சொல்லுவோம். ஆனால் இது கலஸ்தரம் என்ன, ஆண் பெண் இணைவை கொடுக்கக்கூடிய பாவம், ஆண் பெண் இணைவை கொடுக்கணும். ஏன்னா மூணாம் பாவம் பருவ காதல்னு சொல்லுவோம். பருவத்தில் வரக்கூடிய காதல், பருவத்தில் வரக்கூடிய காமம், அதுக்கு வந்து வேகம் அதிகம்னு வச்சுங்க. மூணாம் இடத்துக்கு வரக்கூடிய வேகம் அதிகம். ஆனால் ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய ஒரு காமம்ங்கிறது இருக்குது, அது வந்து வேகம் ஒரு தன்மையாக இருக்கும், ஒரு நிலையாக இருக்கும். தாமரித்திய உறவுன்னு சொல்லுவோம். கணவன் மனைவி ஒரு இருவரோட இருவரோட உறவு நிலையை அங்கே சொல்லக்கூடிய அங்கீகரிக்கப்பட்டது, பொதுமக்களால் அங்கீகரிக்கப்பட்டு இரு இரு குடும்பத்தால் அங்கீகரிக்கப்பட்டு ஒரு ஒழுங்கு நிலை பெற்று அவங்க அந்த காம நிலையை ஆண் பெண் பிறந்து விட்டோம் அந்த நிலைக்கு அவங்க அவங்க அனுப்பிச்சி வைப்பாங்க அப்படிங்கிற அங்கே வந்து ஒரு நல்ல சந்தோஷம் மனநிறைவு கொடுக்கக்கூடிய இடம் ஏழாம் இடம். அப்போ ஆண் பெண் இதில் வந்து ஏழாம் இடத்தை ஏழாம் இடத்துல நான் சொன்ன மாதிரி இந்த ராகு, சனி, கேது இந்த மூன்று கிரகம் இருந்தாலும் இவங்களுக்கு அந்த ஆண் பெண் இணைவில் ஒரு திருப்தியற்ற ஒரு தன்மையை கொடுத்து விடுகிறது. இது நம்ம தோஷம்னு சொல்லுவோம், ராகு தோஷம்னு சொல்லுவோம், கேது தோஷம்னு சொல்லுவோம், ராகு கேது தோஷங்க அப்படின்னு சொல்லுவோம். சனி இருந்தாலும் ஒரு தாமதத்தை, கணவன் மனைவியருக்குள்ள ஒரு தாமத உறவு இருக்கும், கசப்பான வாழ்க்கை இருக்கும், அவங்களுக்குள்ள ஒரு திருப்தியற்ற ஒரு தன்மையெல்லாம் கொடுத்துரும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஏழாம் இடத்துல வந்து சூரியன் இருந்தாலும் அவங்களுக்கும் ஒரு தாரத்துக்கு இருதாரம் அமையக்கூடிய ஒரு த தன்மையை கொடுத்து விடும். அந்த மாதிரி சூரியனும் அதை கொடுத்துருவார், செவ்வாயும் கொடுத்துருவார். சந்திரன் இருந்தால் திடீர்னு வந்து அந்த இது நிலையில் ஒரு மாற்றத்தை, அதாவது அவங்களுக்கு ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். மனக்காரங்க சந்திரன் ஏழு இருக்கும்போது அவங்க மனசு ஒரு தடுமாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற நிலையெல்லாம் இருக்குது. புதன் இருந்துட்டால் அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு வச்சுங்களேன். இப்போ இந்த புதன் சுக்கிரன் இருந்துட்டாலும் கலஸ்தர பாவத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடாது, அவர் சொந்த வீடாக இருக்கக்கூடாது, வேற ஒன்றும் இல்லை. அவர் வந்து பார்வை இந்த கிரகங்கள்லாம் சு குரு, சுக்கிரன், சந்திரன், புதன் இவங்களாம் பார்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும். என்னை பொறுத்தளவுக்கு பார்த்தாங்கன்னா கணவன் மனைவி உறவுக்குள் வந்து அந்யோன்யம், அவங்களுக்கு காமத்தின் நிலைப்பாடும் வேகமும் தன்மையும் அவங்களுக்கு இருவருக்கும் என்றைக்குமே ஒரு சிறப்பு நிலையை தரும்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஏழாம் பாவங்கிறது ஆண் பெண் இணைவை சொல்லக்கூடிய இடம். அதே மாதிரி அங்கே காமத்தின் அளவுகோலை சொல்லக்கூடிய இடம். அளவான ஒரு காமம் என்று சொல்லக்கூடியது ஏழாம் இடம் தான். ஏழாம் இடத்துல பாவிகள் இருந்து பாவிகள் பார்த்து பாவிகளோட சேர்ந்திருந்தால் அவங்களுக்கு ஏழாம் இடத்தில் காமத்தின் நிலை ஒரு திருப்தி இல்லாமல் ஒன்றுக்கும் மேற்பட்டவங்களோட அவங்க தொடர்பை வைத்துக் கொள்ளக்கூடியது, காமத்தை ஒரு நிலைப்பாடு அதிகரிக்கக்கூடிய தன்மையும், எங்கே போனாலும் அவங்களுக்கு திருப்தி, காமத்தின் ஒரு திருப்தி இல்லாத ஒரு தன்மையை இந்த ஏழாம் இடம் கொடுத்துரும்னு வச்சுங்களேன். சுபகிரகங்களாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவங்களுக்கு அந்த காமத்தின் ஒரு சுபபோகத்தோடு வாழக்கூடிய தன்மையும் சுகமாக இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் இவங்களுக்கு இருக்கும்னு வச்சுங்களேன். அப்போ ஏழாம் இடங்கிறது ஓ அதாவது ஏழாம் இடங்கிறது தாமரத்தியோட உறவில் நல்ல ஒரு நிலைப்பாட்டை குறிக்கக்கூடிய இடம் அந்த இடம்தான் ஆண் பெண்ணோட இது. அந்த இடத்துல வந்து ஒரு சுபகிரகத்தோட பார்வை இருப்பது மிக மிக ஆண் பெண் இருவர் ஜாதகத்துக்கு ஒரு சுப நிகழ்வையும் சந்தோஷத்தையும் மனநிறைவை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த இடம்தான். அடுத்தது இந்த போக சுகம்னு சொல்லக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் பாவம் தான். இந்த பன்னெண்டாம் வீட்டை தான் சொ பன்னெண்டாம் வீடு தான் ஒரு ஒருவரோட ரகசிய அறைன்னு சொல்லுவோம். அதாவது காமத்தின் இருப்பிடம், ஒரு காமத்தோட இருப்பிடமே பன்னெண்டாம் பாவம் தாங்க. நம்ம என்னதான் இருந்தாலும் எங்கெங்கே ஒரு சேர்க்கை பெற்றிருந்தாலும் மூணாம் பாவம் ஒரு பார்க்கக்கூடிய இடமும் பழகக்கூடிய இடமும், ஏழாம் இடமும் ஒரு பார்க்கக்கூடிய இடம் பழகக்கூடிய இடமும் இருந்தாலும் அது மூணாம் இடம் இளம் வயசில் வரக்கூடியது, ஏழாம் இடம் ஒரு நடுத்தரமான வயசுக்கு வரக்கூடியது வரக்கூடியது. ஆனால் பன்னெண்டாம் இடம் வந்து ஒரு நிலையான ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியது, அதுதான் ஒரு நிறைவை தரக்கூடிய ஒரு நிலை. அப்போ பன்னெண்டாம் இடம் தான் காமத்தோட போக சுகத்தை நிர்ணயிக்கக்கூடிய இடமே பன்னெண்டாம் இடம் தான். இப்போ இந்த பன்னெண்டாம் இடத்தில் வந்து நான் சொன்ன மாதிரியே இந்த பாவ கிரகங்கள் பன்னெண்டாம் இடத்து சயான சுகம் என்று சொல்லுவோம். அந்த பன்னெண்டாம் இடத்தை தான் ஜாதகத்தில் வந்து ப பன்னெண்டாம் இடம் வந்து சயான சுக போக சுகம்னு சொல்லக்கூடிய இடமே அதான். அப்போ ஒரு காமத்தை நிர்ணயிக்கக்கூடிய இடமும் அதுதான், பன்னெண்டாம் பாவம் தான். அப்போ அந்த பன்னெண்டாம் பாவத்தில் ஆண் பெண் இருவர் ஜாதகத்திலுமே ஒரு சனி இருந்துட்டாலோ, செவ்வாய் இருந்துட்டாலோ, ராகு இருந்துட்டாலோ, கேது இருந்துட்டாலோ, இந்த நான்கு கிரகம் அங்கே என்ன சனி செவ்வாயெல்லாம் இருந்துட்டால் யுத்த கிரகங்கள். அங்கே இருந்துட்டால் போர்க்களமாக இருக்கும். அங்கே வந்து படுக்கை சுகமே போர்க்கள சுகமாக இருக்கும். அங்கே படுத்தாவே சண்டை வந்துடும் அப்படிங்கிற மாதிரி இருவரும் கட்டி பிடிக்கிறதும் கட்டி பிடிச்சி சண்டை போடக்கூடிய தன்மை வந்துடும். ஒருத்தர் ஒருத்தர் அடிக்கக்கூடிய தன்மை வந்துடும். அப்போ ஒரு நிம்மதி இல்லாத ஒரு தன்மையை கொடுத்து விடும். கட்டில் சுகமே அன்றையோடு எனக்கு வெறுத்து போச்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை, முதலிரவே கடைசி இரவாயிரும் அப்படிங்கிற ஒரு தன்மை அந்த பன்னெண்டாம் இடத்தில் பாவகிரகம் இருந்தால் அவங்களுக்கு அந்த போக சுகத்தில் ஒரு நிம்மதி இல்லாத தன்மையும் காமத்தில் ஒரு திருப்தி இல்லாத தன்மையும் கொடுத்துவிடும். அதேமாதிரி ப பன்னெண்டாம் இடத்தில் சுபகிரகத்தோட ஒரு பார்வைகள்லாம், சுபகிரகம்னா யார்? குரு, சுக்கிரன், சந்திரன், புதன், இந்த மாதிரி கிரகங்கள்லாம் ஒரு சுபத்தன்மை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள். இதெல்லாம் பன்னெண்டாம் பாவத்தை பார்த்தாலும் பன்னெண்டாம் பாவத்தில் இருந்தாலும் இவங்களுக்கு போக சுகம் என்பது, அதாவது ப அதாவது சொல்லுவோம், ப பன்னீர் மெத்தையும் ப பன்னீர் தெளித்த மெத்தையும் பஞ்சு மெத்தையும் பஞ்சனை சுகமும் பூவுகளால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு ஒரு சொல்லுவோம், பூ பூக்களால் அரைக்கப்பட்ட ஒரு நம்மளோட ஒரு குடும்ப ஒரு உறவை முதல் முதலாக இணைக்கக்கூடிய இடமாக அந்த ஃபஸ்ட் நைட் அறை என்று சொல்லக்கூடிய இடம், அது வந்து ஒரு சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு தாம்பத்திய உறவு புனிதமானது. அந்த புனிதமான உ உறவு நிலைக்கு அது நல்ல ஒரு அங்கீகாரம் கொடுத்த இடமாக அந்த இடம் ஒரு நல்ல ஒரு சுபபோகத்தை, ஒரு மனமகிழ்ச்சி தரக்கூடிய இடமாக அந்த இடம் இருக்கும். அதே பாவகிரகம் இருந்துட்டால் அவங்க வந்து ஏதோ நம்ம எப்படி இருந்தோம், எப்படி பண்ணினோம், எப்படி இந்த நிலையில் நம்ம வந்தோம் அப்படிங்கிறதை தெரியாமல் இருந்துருவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் உணர்வே இல்லாமல் அந்த அந்த சு அந்த போக சுகத்தை அனுபவிச்சிருவாங்கன்னு வச்சுங்களேன் ஒரு சில அந்த பாவகிரகங்களாக இருக்கும்போது. ஆனால் அவங்களுக்கு அந்த நிலைப்பாடு இந்த கிரகங்கள் தான் ஏற்படுத்துது என்று சொல்லலாம். ஏன்னா ஒரு பன்னெண்டாம் பாவத்தில் ஆட்சி பெறக்கூடிய கிரகம்னு பார்த்தீங்கன்னா அங்கே குரு ஆட்சி பெறுகிறார், சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். இந்த கிரகம் இரண்டுமே ஒரு சுப கோள்களாகும். அப்போ சுப கோள்களாகவும் இந்த கிரகங்கள் ஒரு வலிமை பெற்று ஒரு ஆட்சி பெற்று உச்சம் பெற்று பன்னெண்டாம் இடத்தை பார்த்தாலோ பன்னெண்டாம் இடத்தில் இருந்தாலோ இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சுபபோகமான ஒரு வாழ்க்கையும் தாமரத்திய உறவும் காமத்தை பற்றிய ஒரு ஜோதிடம் கூறு உண்மை ரகசியம்லாம் இந்த பன்னெண்டாம் இடம் வந்து அவங்களுக்கு வந்து மிக துல்லியமாக சொல்லக்கூடிய பாவமாக இருக்கும்னு வச்சுங்களேன். அப்போ ஆண் பெண் இருவுக்கும் இர இருவருக்குமே இரவு என்பது ஒரு நல்ல ஒரு சுகபோகத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ இரவுக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சந்திரன், இரவுக்கு அதிபதியாக வரக்கூடிய சந்திரன், அதற்கு சனி, ராகு கேதுகள்லாம் வந்து இரவு இரவுக்கு பலம் பெறக்கூடிய கிரகங்கள். மறைவிடத்தில் தானே எந்த மாதிரி ஒரு ரகசிய உறவு இருக்கும் அப்படிங்கிறது இவங்களாம் அந்த மறைவிடத்தை சொல்லக்கூடிய இடங்கள். வெளிச்சத்தை சொல்லக்கூடிய இடம் சூரிய பகவான் தான். அப்போ பகலோட நமக்கு வந்து இரவு தான் இதுக்கு வந்து ஒரு நிலைப்பாடு நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்பட்ட உண்மைகள் தான். அப்போ இந்த இரவு கிரகங்கள் பகல் கிரகங்கள் என்று பார்க்கும்போது இரவு கிரகங்கள் இதற்கு பலமாக இருந்துச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு அவங்களோட இல்லற வாழ்க்கை நல்ல ஒரு ப பலமாகவும் காமத்தில் அவங்களோட நிலைப்பாடுகள் ஒரு சீராகவும் இருந்து ஒரு நல்ல ஒரு நிலைப்பாட்டை அடைய அடையக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் உண்டுன்னு வச்சுங்களேன். அப்போ ஆண் பெண் இருவர் ஜாதகத்திலும் காமத்தை சொல்லக்கூடிய கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த புனிதமான கிரகங்கள் குருவும் சுக்கிரன் சந்திரன் புதன் இந்த மூன்று கிரகங்களுமே ஒரு நல்ல ஒரு தன்மையை கொடுக்கும். நான்கு கிரகங்களுமே நல்ல ஒரு தன்மையை கொடுக்கும். ஆனால் அந்த செவ்வாய் சூரியன்லாம் ஒரு வேகத்தன்மையை கொடுத்து ஒரு அவசரத்தில் அந்த காமத்தை ஒரு தூண்டுதலின் பேரில் அனுபவிக்கக்கூடிய அபகரிக்கக்கூடிய தன்மை. ஏன்னா சூரியன்லாம் அரசு கிரகம், காமத்தை அபகரிச்சுக்குவாங்க, அவங்களுக்கு பிடிச்சவங்களோட இணைஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. செவ்வாய் அதே மாதிரி தான் வேகத்தன்மை அதிகரிக்கும். அவங்களுக்கு அவங்களுக்கு மற்றவங்களுக்கு விருப்பம் இருக்குது இல்லைங்கிறதெல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு தன்மையெல்லாம் செவ்வாய்க்கு உண்டு, சூரியனுக்கு உண்டு. ஆனால் இந்த ராகு கேதுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராகுவும் சனியும் இவங்களுக்கெல்லாம் இதில் வந்து ரொம்ப வந்து இவங்களுக்கு வந்து அதில் வந்து ரொம்ப திருப்தி நிலை இருக்காதுன்னு வச்சுங்களேன். அந்த நிலைக்கே வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. அதனால் இதை வெறுக்கக்கூடிய தன்மை இந்த கிரகங்களை வெறுத்துரும். அதனால் சுக்கிரன் ராகுவோடு சேர்ந்தாலும் குரு ராகுவோடு சேர்ந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு காமத்தின் ஒரு நிலைப்பாடு ஒரு திருப்தி இல்லாமல் ஒன்றுக்கும் மேற்பட்ட ஒரு தொடர்பு வச்சுக்கொள்ளக்கூடியதோ, தவறான ஒரு பழக்க வழக்கத்துக்கு அடிமையாகிறதோ, தன்னை வீக்னஸை வெளியே சொல்லாமல் இருக்கிற அளவுக்கு ம நாலு பேர்த்தோட பழகக்கூடிய தன்மையெல்லாம் அவங்களுக்கு ஏற்பட்டு விடுகிறது. அப்போ இந்த சனிங்கிற கிரகம்லாம் இருந்துச்சுன்னா அவர்லாம் வந்து இவருக்கு வந்து வெளியிலே எதுவும் தெரியாது அப்படிங்கிறது அவருக்கு வந்து அந்த தன்மை இல்லாத போகிற மாதிரி மந்தத்தன்மையை கொடுத்துருவார். காமத்தின் ஒரு மந்தத்தன்மையை கொடுக்கக்கூடிய கிரகமாக அந்த கிரகம் செயல்படும். அப்போ இந்த காமத்தின் ஒரு அளவுகோலை சொல்லக்கூடிய நிர்ணயிக்கக்கூடிய கிரகங்கள் சுக்கிரன் முதல் தரமான கிரகம், குரு இரண்டாம் தரமான கிரகம், சந்திரன் அதுக்கும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய சந்திரன். ஏன்னா மனசில் ஆசை இருந்தால் தான் காமத்தின் நிலைப்பாட்டை அறிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்போ இந்த மூன்று கிரகங்களும் ஒரு சிறப்பாக இருப்பது அந்த ஜாதகத்துக்கு சுபபோகத்தையும் காமத்தையும் அளவுகோலை மிக சீராக கொடுக்கக்கூடிய கிரகங்களாக இந்த கிரகங்கள் என்றைக்குமே அந்த காம நிலையை நல்லா வைத்து கொள்ளும். ஆனால் அந்த சனி ராகு கேதெல்லாம் காமத்திலையும் அப்போதைக்கு ஒரு வரும், அவ்வளோதான் போயிடும் அப்படிங்கிற ஒரு தன்மையும், இந்த வேகத்தின் இது தன்மையை சொல்லக்கூடிய இடம் சூரியனும் செவ்வாயும் அப்படிங்கிற ஒரு தன்மையை சொல்லக்கூடிய இடம் கிரகங்கள். அப்போ இந்த கிரகங்கள் ஒரு ஒரு ஜாதகத்தில் எந்தெந்த பாவத்தை இயக்கினா ஒரு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மூணாம் இடத்தில் பாவகிரகங்கள் இருப்பு இல்லாமல் இருப்பது ஒரு சிறப்பை தரும். ஏழாம் இடத்தில் ஒரு பாவகிரகங்கள் இருப்பா இல்லாமல் இருப்பது ஒரு சிறப்பை தரும். பன்னெண்டாம் இடத்திலும் பாவகிரகங்கள் இல்லாமல் இருப்பது மிக மிக சிறப்பை தரும். காமத்தை காமத்தின் ஒரு அளவுகோலை மிக சீராகவும் மிக சிறப்பாகவும் ஆண் பெண் உறவில் நல்ல ஒரு அந்யோன்யத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் இந்த மூன்று பாவங்களும் ஆகும், மூன்று கிரகங்களும் ஆகும். அப்போ இந்த மூன்று பாவத்திலும் சுபக்கோள்கள் ஆட்சி செய்வது பார்ப்பது சிறப்பு. இந்த மூன்று பாவத்திலும் அசுப கிரகங்கள் இருந்தாலும் அவங்களுக்கு அப்பப்போ வரும், அப்பப்போ போயிடும் அப்படிங்கிற ஒரு தன்மையை, ஒரு நிலையான ஒரு தன்மையை கொடுக்காது, நிலையற்ற தன்மையை கொடுக்கக்கூடும் என்ற ஒரு கருத்தாக இந்த காமத்தை பற்றி ஜோதிடம் கூறும் உண்மை நிலை நிலைகள் இதுதான். இதை வைத்து தான் நம்ம ஒவ்வொரு ஜாதகத்தையும் நாங்கள் பார்க்குறோம், பார்த்து தான் அதுக்குண்டான ஆய்வு எடுக்கிறோம். இது எடுத்ததுக்கப்புறம் எந்தெந்த நிலைப்பாடை கொடுக்குதுன்னு அனுபவத்தில் பார்க்குறோம். இதெல்லாம் வந்து மிக மிக சரியான ஒரு நிலைப்பாட்டை கொடுக்குது ஜாதகத்துக்கு. இதெல்லாம் நாங்கள் பார்க்கும்போது இதை வந்து அனுபவ ரீதியாக பார்த்தனால இந்த கருத்தை, காமத்தோட ஒரு நிலைப்பாட்டை ஆண் பெண் இருவருக்கும் திருமண பொருத்தம் பார்க்கும்போது இந்த காமத்தின் நிலையை உள்ளார்ந்து கவனிக்கும்போது அவங்களுக்கு இருவருக்கும் எப்படி இருக்கும், அதுக்குண்டான ஜாதகத்தை இணைச்சி வைக்கும்போது அவங்களுக்கு, ஏன்னா ஒருத்தருக்கு காமத்தோட ஆசைகள் அதிகரிச்சும் ஒருத்தருக்கு காம கா ராசிகள் குறைஞ்சும் இருந்துச்சுன்னா அவங்க இணைச்சி வைக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு திருப்தியற்ற ஒரு மனநிலையை கொடுத்துரும். யாருக்கு காமம் அதிகமாக இருக்கும், யாருக்கு காமம் குறைவாக இருக்கும் என்ற ஜாதகத்தை பார்த்து இணைப்பது இருவர் வாழ்க்கைக்கும் தாம்பத்திய உறவில் ஒரு அந்யோன்யத்தை, திருமண வாழ்க்கை திருமண பந்தத்திலும் ஒரு சுப நிகழ்வை ஏற்படுத்தக்கூடும் என்பதற்காக இந்த ஒரு ஜோதிடத்தின் உண்மையான ஒரு நிலைப்பாட்டை உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்ட நண்பர்களை, இதை அனைவரும் கேட்டுவிட்டு தங்களோட கருத்துக்களையும் தங்களோட விமர்சனங்களையும், விமர்சனங்கள்னால் உங்களுக்கு இது சரியாக எது ஒத்து வருது, நீங்கள் சொன்ன கருத்துக்களை எங்களுக்கு ஒத்து வரல, எங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு ஒரு கருத்துக்களை நீங்கள் முன் வைக்கும்போது, இன்னும் இதில் ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் உங்களோட கருத்துக்களை வைக்கும்போது நான் அடுத்த பதிவாக இன்னொரு பதிவு உங்களுக்கு தருகிறேன் நண்பர்களே. ஏன்னா இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிறையா விஷயங்கள் இருக்கும், அதெல்லாம் வந்து நம் அனுபவ ரீதியாக தான் பார்க்க முடியும். என்ன தான் ஜோதிட நூலில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் அதை எல்லாமே நாங்கள் அப்ளை பண்ணோமா தோற்று போயிடுவோம். அதனால் அனுபவ ரீதியான பார்த்த கருத்துக்களையும் அனுபவ ரீதியான பார்த்த உண் ஒரு உண்மை நிலைப்பாட்டையும் தான் ஒவ்வொரு ஜா ஒவ்வொரு பதிவாக நான் உங்கள்கிட்ட கொடுத்து கொண்டிருக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். மீண்டும் உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு பதிவுக்கு வருகிறேன். வாழ்க வளமுடன்.